Hello students, welcome to Kaniyan I A S Academy. இன்னைக்கு ஒரு ஸ்பெஷலான செஷன் வந்து பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி என்னுடைய பெயர் வந்து கருப்புசாமி. நிறைய பேர் நிறைய வீடியோஸில் பார்த்துருக்கலாம், தெரியாதவங்களுக்காக சொல்கிறேன். என்னுடைய பெயர் வந்து கருப்புசாமி. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற செஷன் என்ன அப்படின்னா, எந்த ஒரு டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் எடுத்தாலும் இந்த ரெண்டு டாபிக் இல்லாமல் கேள்வியே இருக்காது. அதுவும் இப்போல்லாம் ரீசெண்டாக வர எக்ஸாமில் பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு டாப்பிக்கை எல்லா எக்ஸாம்லேயும் கேள்வியில் கேட்டுருவாங்க. ஃபர்ஸ்ட் டாபிக் என்ன அப்படின்னா நீதி கட்சி. இந்த நீதி கட்சி நீதி கட்சியாக உருவாகிறதுக்கு முன்பு தமிழகத்தில் இருந்த அமைப்புகள், இன்னும் சொல்லணும் அப்படின்னா பிராமண எதிர்ப்பு இயக்கங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா திராவிட இயக்கங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நீதி கட்சிக்கு முன்பு இருந்த இயக்கங்கள் என்னென்ன, ஏன் நீதி கட்சி உருவாச்சு, ஸோ நீதி கட்சிக்கு பிறகு தமிழ்நாட்டில் என்னென்ன இயக்கங்கள் வந்து உருவாச்சு. இப்போ லாஸ்ட் குரூப் ஃபோர் எக்ஸாமில் பார்த்தீங்கன்னா நீதி கட்சியோட சிஎம் லிஸ்ட் கேட்டிருந்தான், சீஃப் மினிஸ்டர் லிஸ்ட் வந்து கேட்டிருந்தாங்க, யாரு ஃபர்ஸ்ட் யாரு செகண்ட் அப்படின்ட்டு. அதுக்கு முன்னாடி குரூப் ஒன் தேர்வுகளில் பார்த்தீங்கன்னா நீதி கட்சியோட பத்திரிகைகள் வந்து கேட்டிருந்தாங்க. ஸோ இந்த மாதிரி நீதி கட்சி வந்து டிஎன்பிஎஸ்சி தேர்வுகளில் தவிர்க்க முடியாத ஒரு இடத்த வந்து பிடிச்சிருக்கு. ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா திமுக அரசோட திட்டங்கள். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது ரெண்டு முக்கியமான நபர்கள். ஒருத்தர் பார்த்தீங்க அப்படின்னா அறிஞர் அண்ணாதுரை, இன்னொருத்தர் பார்த்தீங்க அப்படின்னா கலைஞர் கருணாநிதி அவர்கள். இவங்க ரெண்டு பேரோட திட்டங்கள் வந்து இப்ப இருக்கிற தேர்வுகள் எல்லாத்துலயுமே கேட்பாங்க. ஸ்டாலின் அவர்கள் அவர்களோட திட்டங்களை நம்ம பின்பு பார்க்கலாம். இப்ப அறிஞர் அண்ணா, கலைஞர் கருணாநிதி. ஸோ இந்த டாபிக், இந்த நீதி கட்சி டாபிக் பார்த்தீங்கன்னா யூனிட் எயிட்லையும் வரும், யூனிட் நைன்லையும் வரும். நம்ம இதை யூனிட் எயிட்னு கன்சிடர் பண்ணி வச்சுக்குவோம். Political parties and their welfare schemes அப்படிங்கிற ஒரு டாபிக் யூனிட் நைன்ல வந்து கொடுத்துருப்பாங்க. அதுல நம்ம திமுக அரசோட திட்டங்கள் வந்து பார்க்கலாம். நம்ம எப்பவுமே ஒரு டாபிக் எடுக்கிறோம் அப்படின்னா அந்த டாபிக்ல நம்ம நடத்துறதை தாண்டி வரக்கூடாது. அதுல நான் எப்பயுமே உறுதியா இருப்பேன். ஸோ இந்த ரெண்டு டாபிக், இந்த நீதி கட்சிக்கு வந்து இனிமேல் நீங்க வேற எந்த புத்தகத்தையும் படிக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. நம்மளுடைய கணியன் ஐஏஎஸ் அகாடமியோட இந்த வீடியோ பார்த்தாலே உங்களுக்கு நீதி கட்சி வந்து ஃபுல்லாகவே கவர் ஆகிடும். நீங்கள் எந்த எக்ஸாமோட கொஸ்டின் பேப்பர்னாலும் எடுத்து வச்சுக்கோங்க. நான் இந்த நீதி கட்சி எழுதி முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் எல்லா கொஸ்டின் பேப்பரையும் எடுத்து பாருங்க, எல்லாத்துக்குமே பதில் நம்மளுடைய வீடியோவில் வந்து இருக்கும். ஓகேங்களா? ஸோ இப்போ வகுப்புக்குள்ளே போகலாம். ஓகே, ஃபர்ஸ்ட் ஆதி திராவிட ஜனசபா. இந்த ஆதி திராவிட ஜனசபா அப்படிங்கிறது ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி ரெண்டுல வந்து கே டி முனியசாமி அப்படிங்கிற ஒரு வழக்கறிஞரால உருவாக்கப்பட்டது. இந்த ஆதி திராவிட ஜனசபா அப்படிங்கிறது ஆதி திராவிட மக்கள், அதாவது தாழ்த்தப்பட்ட மக்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய முன்னேற்றத்திற்காகவும் அவங்களுடைய அரசியல் எதிர்காலத்துக்காகவும் உருவாக்கப்பட்ட அமைப்பு தான் ஆதி திராவிட ஜனசபா. ஸோ இந்த அமைப்புல பாத்தீங்க அப்படின்னா கே டி முனியசாமி தான் கொஞ்சம் பெரிய ஆளா இருந்தாரு, வேற யாருமே இல்லை. ஸோ இந்த அமைப்பு பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் காலகட்டங்கள்ல வலுவிழந்து போயிடுச்சு. அதுக்கப்புறமேட்டு ரெண்டாவது உருவானது மெட்ராஸ் நான் பிராமின் அசோசியேஷன், மெட்ராஸ் பிராமணர் அல்லாதோர் சங்கம். ஓகேங்களா? இந்த மெட்ராஸ் நான் பிராமின் அசோசியேஷன் அப்படிங்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதுல உருவாக்கப்பட்டது. இது டிஎன்பிஎஸ்சில ஏற்கனவே கேட்கப்பட்ட கேள்வி. ஓகேங்களா? இந்த சங்கத்தோட ஃபவுண்டர் பாத்தீங்கன்னா ரெண்டு பேரு. ஒருத்தர் வந்து பி சுப்பிரமணியன், இன்னொருத்தர் பாத்தீங்க அப்படின்னா எம் புருஷோத்தம் நாயுடு. ஸோ இந்த அமைப்போட நோக்கம் என்ன அப்படின்னா, பிராமணர் அல்லாதோர் இருக்கிறாங்க இல்லையா, இந்த பிராமணர் அல்லாதோரிடையே கல்வியை வந்து பரப்புறது இவங்களுடைய முக்கியமான நோக்கம். இதுல நீங்க தெரிஞ்சுக்க வேண்டியது மெட்ராஸ் நான் பிராமின் அசோசியேஷன் உருவாக்கப்பட்ட வருடம், அதோட ஃபவுண்டர்ஸ். ஓகேங்களா? பெரும்பாலும் இந்த அமைப்போட நோக்கங்கள் நீதி கட்சியில் கூட பெரும்பாலும் நோக்கங்கள் நம்ம கேட்கறது இல்ல. ஸோ ஃபவுண்டர்ஸ், அந்த வருடம், அந்த அமைப்போட பேர், இந்த மூன்று விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டா போதும். மெட்ராஸ் நான் பிராமின் அசோசியேஷன் உருவாக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பது. ஓகே, அடுத்து பாத்தீங்க அப்படின்னா இந்த மெட்ராஸ் நான் பிராமின் அசோசியேஷன் வந்து அக்டோபர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதுக்குள்ள ஒரு ஆயிரம் பேரை உறுப்பினர்களா சேர்க்கணும் அப்படின்னு ஒரு இலக்கு வச்சிருந்தாங்க. பட் அந்த ஆயிரம் பேரை இவங்களால உறுப்பினர்களா சேர்க்க முடியல. ஏன்னா நான் பின்னாடி நீதி கட்சி ஸ்டார்ட் பண்ணும்போது காரணம் சொல்றேன். ஏன்னா இந்த நான் பிராமின் அசோசியேஷன் உருவாக்குறாங்க இல்லையா, அதாவது பிராமணர் அல்லாதோர் தலைவர்கள், இவங்க என்னதான் பேசினாலும் என்னதான் செஞ்சாலும் வாக்குகள் வந்து இவங்களுக்கு விழுகிறது கிடையாது. இவங்களுடைய கொள்கைகளை வந்து நிறைய பேர் ஃபாலோ பண்ண தயாராக இல்லாம தான் இருந்தாங்க. அதனாலதான் ஆரம்ப கால இந்த நான் பிராமின் அசோசியேஷன் பாத்தீங்கன்னா வலுவிழந்து போனதுக்கே ஒரு காரணம். இப்போ அடுத்து மெட்ராஸ் யுனைடெட் லீக், இந்த அமைப்பு ரொம்ப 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 முக்கியம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டுல உருவாக்கப்பட்ட இந்த அமைப்பு. ஓகேங்களா? அது என்ன மெட்ராஸ் யுனைடெட் லீக், இது ஏன் உருவாக்கப்பட்டது அப்படிங்கிறத பார்க்கணும். ஓகேங்களா? இப்ப என்னதான் நான் பிராமின்ஸ் அசோசியேஷன் உருவாக்கினாலும், என்னதான் பிராமணர்களுக்கு எதிர்த்து போராடினாலும் ரெண்டு நபர்கள், that means P T Thyagaraya Chetty, T M Nair, இவங்க ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா இவங்களுக்கான கொள்கைகள் ஒண்ணுதான், நோக்கங்கள் ஒண்ணுதான். ஆனா இவங்க ரெண்டு பேருக்குமே ஒத்து போகல. அப்படி நிறைய பேர் நீங்க வரலாற்றுல பார்க்கலாம். ஈவன் சொல்லணும் அப்படின்னா அயோத்திதாச பண்டிதர், ரெட்டைமலை ஸ்ரீனிவாசன், இவங்க ரெண்டு பேருமே சொந்தக்காரங்க. உங்க எல்லாருக்குமே தெரியும்னு நினைக்கிறேன். ரெட்டைமலை ஸ்ரீனிவாசனோட தங்கை தனலட்சுமியை தான் அயோத்திதாச பண்டிதர் வந்து இரண்டாவதா திருமணம் பண்ணியிருந்தார். அயோத்திதாச பண்டிதர் வந்து முதல் திருமணம் தோடர் இன பெண்ணை வந்து திருமணம் பண்ணியிருந்தாரு. அவங்களுக்கு ஒரு பார்வையற்ற குழந்தை வந்து பிறந்தது. கொஞ்ச நாள்லே மனைவியும் குழந்தையும் இறந்து போகவே இரண்டாவதா ரெட்டைமலை ஸ்ரீனிவாசனோட தங்கை தனலட்சுமியை அயோத்திதாச பண்டிதர் திருமணம் பண்ணியிருப்பார். அயோத்திதாச பண்டிதருக்கும் ரெட்டைமலை ஸ்ரீனிவாசனுக்கும் கொள்கைகள் நோக்கங்கள் எல்லாம் ஒண்ணுதான். ஆனா ரெண்டு பேருக்கு நடுவுல பாத்தீங்கன்னா ஒரு பெரிய பிரச்சனை நடந்தது. அது நீதிமன்றம் வரைக்கும் போச்சு. ரெட்டைமலை ஸ்ரீனிவாசன் தென்னாப்பிரிக்கா போனதுக்கு காரணமே இதுதான். ஓகேங்களா? ஏன்னா நைன்டீன் நாட் டூல அவர் வந்து கிளம்பி போறார் இல்லையா, அதுக்கு முன்னாடி அயோத்திதாச பண்டிதருக்கும் ரெட்டைமலை ஸ்ரீனிவாசனுக்கும் நீதிமன்ற வழக்கே நடந்தது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ கொள்கைகள் நோக்கங்கள் ஒன்னா இருந்தாலுமே அவங்க வந்து அதை செயல்படுத்துற விதத்துல கொஞ்சம் மாறி போறாங்க. உதாரணம் வேணா சொல்லலாம். அயோத்திதாச பண்டிதர் வந்து பறையன் அப்படின்னு சொல்றது சட்டப்படி குற்றம் அப்படின்னு சொன்னாரு. ஆனா ரெட்டைமலை ஸ்ரீனிவாசன் பறையர் மகாஜன சபா, பறையன் அப்படிங்கிற ஒரு இதழெல்லாம் உருவாக்குனாரு. சோ இவங்களுக்குள்ள இந்த இதுவே பாத்தீங்கன்னா ஒரு வேறுபாடு தான் இருந்தது. ஓகேங்களா? ஈவன் அறிஞர் அண்ணாவுக்கும் பெரியாருக்கும் இல்லாத வேறுபாடு கிடையாது. ஏன்னா பெரியார் வந்து எல்லாரும் கருப்பு சட்டை அணியணும் அப்படின்னாரு. அறிஞர் அண்ணா வந்து நம்மளே நம்மளை வந்து தனிமைப்படுத்தக்கூடாது, நான் கருப்பு சட்டை அணிய மாட்டேன் அப்படின்னு சொன்னாராம். ஸோ இந்த மாதிரி ஒரே நோக்கம், ஒரே கொள்கைகள் இருந்தாலும் அதை அவங்க செயல்படுத்துற விதம், தனிப்பட்ட எண்ணங்கள்லாம் உங்களுக்கு மாற்று கருத்து உண்டு. அதே மாதிரிதான் டி எம் நாயரும் பி டி தியாகராய செட்டியும். இவங்க வந்து நான் பிராமின்ஸ்க்காக, நான் பிராமின்ஸோட முன்னேற்றத்திற்காக என்னதான் செஞ்சாலும் அவங்க ரெண்டு பேருக்குள்ளேயே பாத்தீங்கன்னா ஒரு மனக்கசப்பு இருந்தது. இப்ப அவங்க ரெண்டு பேரையும் ஒரு ஒரு அமைப்புக்குள்ளே இணைக்கணும். அதுக்காக தொடங்கப்பட்ட அமைப்பு தான் மெட்ராஸ் யுனைடெட் லீக். ஓகேங்களா? ஸோ பேர்லயே பாத்தீங்கன்னா யுனைடெட் அப்படிங்கிற பேரை வச்சுதான் ஸ்டார்ட் பண்ணாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டுல. ஸோ இதோட ஃபவுண்டர்ஸ் யார் அப்படின்னா சரவணப்பிள்ளை, வீராசாமி, துரைசாமி, நாராயணசாமி. ஓகேங்களா? இந்த ஃபவுண்டர்ஸை விட முக்கியமான ஆள் யார் அப்படின்னா இந்த அமைப்போட செக்ரட்டரின்னு சொல்லப்படுற நம்மளுடைய சி நடேச முதலியார். ஓகேங்களா? ஏன்னா சி நடேச முதலியார நிறைய இடங்கள்ல கேள்விகள்ல கேட்பாங்க. மெட்ராஸ் யுனைடெட் லீக்கோட செக்ரட்டரியா இருந்தார். இப்போ இந்த மெட்ராஸ் யுனைடெட் லீக் பாத்தீங்க அப்படின்னா கொஞ்சம் காலகட்டம் கழிச்சு இதோட பேரை வந்து மாத்துறாங்க. ஒன்னு அக்டோபர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டுல இதோட பேரை மெட்ராஸ் திராவிடன் அசோசியேஷன் அப்படின்னு மாத்துறாங்க. நிறைய தடவை கொஸ்டின் பேப்பர் பார்த்தவங்களுக்கு இது தெரியும். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான கேள்வி. Madras Dravidian Association, that means Madras Dravidar Sangam. ஓகேங்களா? ஓகே. இந்த அமைப்போட முக்கியமான சாதனை என்ன? ஆஹ் திராவிடர் விடுதி அப்படிங்கிற ஒரு விடுதியை தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக தொடங்கியிருந்தாங்க. இந்த திராவிடர் விடுதி பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலுல நடேச முதலியார் வந்து திராவிடியன் ஹாஸ்டல் அப்படிங்கிறத Akbar Sahib Street in Triplicane for non Brahmins, அதாவது திருவல்லிக்கேணியில அக்பர் சாஹிப் தெரு அப்படின்னு ஒரு தெரு இருக்கு. அங்க வந்து நான் பிராமின்ஸ், that means தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக திராவிடன் விடுதி அப்படிங்கிற ஒரு விடுதியை வந்து நம்மளுடைய நடேச முதலியார் வந்து நடத்துறாரு. நடேச முதலியார் வந்து இந்த அமைப்போட செக்ரட்டரியா இருந்தாருன்னு இப்பதான் நான் சொல்லியிருந்தேன். சோ உங்க கேள்வியில கேட்டாங்கன்னா, அமைப்புன்னு கேட்டாங்கன்னா மெட்ராஸ் திராவிடன் அசோசியேஷன், அமைப்போட பேரை கொடுக்காம தனிநபரோட பேரை கொடுத்திருந்தாங்க அப்படின்னா நீங்க வந்து நடேச முதலியார் பேரை வந்து சூஸ் பண்ணணும். ஓகேங்களா? சோ இது வந்து மெட்ராஸ் திராவிடன் அசோசியேஷன். சரி, ஓகே சார், எல்லாம் நல்லா தானே போயிட்டு இருந்தது, ஏன் ஜஸ்டிஸ் பார்ட்டி அப்படிங்கிற ஒரு அமைப்பு தேவைப்பட்டது? ஓகேங்களா? இதுக்கு வந்து ஒரு கதை உண்டு. என்ன அப்படின்னா, நான் முதலே ஒரு வார்த்தை சொல்லியிருந்தேன். என்னதான் இவங்க வந்து ஒரே மாதிரி இருந்தாலும், ஒரே மாதிரியான கொள்கைகள் இருந்தாலும், தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு எதிராக போராடினாலும் தாழ்த்தப்பட்ட மக்களே இவங்களுக்கு வாக்களிக்க தயாரா இல்லை. அது வந்து ஒரு எலெக்ஷன்ல தெளிவாவே வெளிப்பட்டது. இப்ப இந்த மெட்ராஸ் திராவிடன் அசோசியேஷன் பாத்தீங்கன்னா ரெண்டு புத்தகங்கள் வந்து பப்ளிஷ் பண்ணாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டுல. ஒரு புத்தகத்தோட பேர் என்ன அப்படின்னா திராவிடர் தகுதிகள் அல்லது மதிப்புகள் அப்படின்னு. இந்த புத்தகத்தை எழுதுனது பாத்தீங்கன்னா சர் செட்டூர் சங்கரன் நாயர் அப்படின்னு ஒருத்தர். ரெண்டாவது திராவிடர் பிராமணர் அல்லாதோர் கடிதங்கள் அப்படிங்கிற ஒரு புத்தகம். இதை எழுதினவரோட பேர் வந்து தெரியல. ஆனா இந்த ரெண்டு புத்தகமே நம்மளுடைய மெட்ராஸ் திராவிடன் அசோசியேஷன் தான் பப்ளிஷ் பண்ணாங்க. ஓகேங்களா? இது வந்து ரொம்ப டஃபா கேட்கணும்னா இதெல்லாம் கேட்கலாம். பட் இது வரைக்கும் டிஎன்பிஎஸ்சி வரலாற்றுல இந்த கேள்வி கேட்ட மாதிரி எனக்கு ஞாபகம் இல்லை.
ஓகே, தேர்தல் தோல்வி. அதாவது நம்ம படங்கள்ல நிறைய இடங்கள்ல ஒண்ணு சொல்லுவோம், வெற்றியை விட தோல்வி வந்து எல்லாரையும் ஒருங்கிணைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இது யாருக்கு சரியா இருந்ததோ இல்லையோ, ஆரம்ப கால திராவிட சிந்தனையாளர்களுக்கு சரியா இருந்தது. அதாவது ஆரம்ப கால பிராமண எதிர்ப்பாளர்களுக்கு இது சரியா இருந்தது. என்னன்னா, இவங்க எல்லாருமே ஒரே அமைப்புல இருந்தாங்க, மெட்ராஸ் திராவிடன் அசோசியேஷன் அப்படிங்கிற ஒரு அமைப்புல. பட் அவங்களுக்குள்ளேயே சில மனக்கசப்புகள் வந்து இருந்தது. பட் இருந்தாலுமே எல்லாருமே ஒரே மாதிரி நாங்க எல்லாம் ஒரு ஒண்ணு சேர்ந்துட்டோம், மனக்கசப்புகள் விலகியது அப்படின்லாம் பேசினாலுமே இவங்களுக்குள்ளேயே ஒரு சின்ன மனக்கசப்பு இருந்துட்டு தான் இருந்தது. இவங்களை எது ஒன்றுபடுத்துச்சு அப்படின்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறுல லோக்கல் பாடிஸ் எலெக்ஷன்ஸ் வந்து நடந்தது. அந்த எலெக்ஷன்ல பாத்தீங்கன்னா டி எம் நாயர், பனகல் ராஜா இவங்க ரெண்டு பேருமே P S Srinivasa Sastri, K V Rangasamy இவங்களால தோற்கடிக்கப்படுறாங்க. அதாவது கொடுமை என்ன அப்படின்னா, பிராமணர்கள் வந்து தாழ்த்தப்பட்ட மக்களை வந்து அடிமையா நடத்துறாங்க, பிராமணர்கள் வந்து ரிசர்வே இடஒதுக்கீட்டுல எல்லா இடங்களையும் எடுத்துக்கிறாங்க அப்படின்னு பிராமணர்களுக்கு எதிராக பிரச்சாரம் பண்ணாங்க, அல்லும் பகலும் தூங்காம சாப்பிடாம. அப்படி இருந்துமே பி எஸ் சீனிவாச சாஸ்திரியும் கே வி ரங்காசாமியும் ஜெயிக்கிறாங்க, டி எம் நாயரும் பனகல் ராஜாவும் தோத்து போறாங்க. அப்ப இந்த இடத்துலதான் உங்களுக்கு ஒரு ஸ்ட்ரைக் ஆகுது, நம்ம இங்கேயோ ஒரு இடத்த மிஸ் பண்றோம், நம்ம மக்கள் கிட்ட போறோம் பேசுறோம், இவங்க எல்லாருமே ஆஹ் இந்த தாழ்த்தப்பட்ட மக்களை அடிமையா வைக்கிறாங்கன்னு சொல்றோம், அவங்களுக்காக நம்ம போராட்டங்கள் பண்றோம், அப்படி இருந்தும் நம்ம ஏன் எலெக்ஷன்ல ஜெயிக்கல அப்படின்னு ஒரு சிந்தனை வந்து இவங்களுக்கு எல்லாம் வர ஆரம்பிச்சது. அதை தான் இப்ப சொல்லியிருந்தேன், வெற்றியை விட தோல்வி வந்து பாத்தீங்கன்னா எல்லாத்தையுமே ஒருங்கிணைக்கும். அதுக்கப்புறமேட்டு நடந்ததுதான் ஒரு முக்கியமான இன்சிடென்ட். இதுல வந்து பி டி தியாகராய செட்டியும் கூர்ம வெங்கட ரெட்டி நாயுடும் பாத்தீங்கன்னா அன்னி பெசண்டோட ஆதரவு பெற்ற சுயாட்சி சங்கத்தோட ஆதரவு பெற்ற அந்த பிராமண வேட்பாளர்களால தோற்கடிக்கப்படுறாங்க. சோ அங்கிட்டு ரெண்டு பேர், அங்கிட்டு வந்து பனகல் ராஜா தோல்வி அடைகிறாரு, டி எம் நாயர் தோல்வி அடைகிறாரு. இங்கிட்டு பாத்தீங்க அப்படின்னா தியாகராய செட்டியும் கூர்ம வெங்கட ரெட்டி நாயுடு. சோ நம்ம திராவிடர் கழகம்னு சொல்லப்படுற நீதி கட்சி இதுல இருக்கிற பெரிய தலைகள் எல்லாமே எலெக்ஷன்ல வந்து தோற்கடிக்கப்படுறாங்க. இப்ப எலெக்ஷன்ல தோற்கடிக்கப்பட்டதுக்கு அப்புறம் நீதி கட்சி உருவாகுது. இந்த நீதி கட்சி உருவாகிறதுக்கு பின்னாடி மிகப்பெரிய கதையே இருக்கு. இந்த தேர்தல் தோல்வி அப்படிங்கிறது எல்லாரையும் கொஞ்சம் சிந்திக்க வச்சது. அப்ப ஜே ஜே எம் நல்லசாமி அப்படின்னு ஒருத்தர், இவர் தான் இந்த G M J M Nallasamy. இந்த ஜே எம் நல்லசாமி அப்படின்னு ஒருத்தர், இவர் என்ன பண்றாருன்னா, அப்ப மெட்ராஸ் மெட்ராஸ் திராவிடன் அசோசியேஷன்ல இருந்த முக்கியமான தலைகளை வந்து கூப்பிடுறாரு. கூப்பிட்டு நம்ம நம்மளுக்குள்ளே சண்டை போட்டுட்டு இருந்தோம் அப்படின்னா நம்மளால தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு முன்னேற்றம் கொடுக்க முடியாது, பிராமணர்களை எதிர்க்கவும் முடியாது, அதனால முதல் நம்மளுக்குள்ள ஒற்றுமை இருக்கணும், ரெண்டாவது நம்ம ஏன் தேர்தலில் தோத்தோம் அப்படிங்கிறதையும் பார்க்கணும். அப்படிங்கிறதுக்காக நீங்க எல்லாம் வாங்க ஒரு மீட்டிங் போடணும் அப்படின்னு சொல்லி இந்த ஜே எம் நல்லசாமி என்ன சொல்றாருன்னா முப்பது நான் பிராமினை இன்வைட் பண்றாரு. ஓகேங்களா? என்னைக்கு இன்வைட் பண்றாரு? இருபது நவம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறுல ஒரு முப்பது நான் பிராமினை பாத்தீங்க அப்படின்னா இன்வைட் பண்றாரு. சரி, எங்க இந்த மீட்டிங் நடக்குது அப்படின்னா ரெண்டு வெவ்வேறு இடங்கள் சொல்லப்படுது. ஒண்ணு என்ன அப்படின்னா விக்டோரியா மஹால்னு சொல்லுவாங்க, இந்த விக்டோரியா மண்டபம் சென்னையில இருக்கு. இன்னொன்னு பாத்தீங்க அப்படின்னா வேப்பேரியில இருக்கிற எத்திராஜுலு முதலியார் வீடு. ஓகேங்களா?
வெங்கடேசன் சார் புக்ல ஒன்று போட்டிருக்கோம். நீங்க ஹிந்து இங்கிலீஷ்ல பாத்தீங்கன்னா ஒரு டேட்டா போட்டிருக்கோம். நான் ரெண்டு டேட்டாமே எழுதியிருக்கேன். மேக்சிமம் உங்களுக்கு வந்து விக்டோரியா பப்ளிக் ஹால் தான் கொடுத்துருப்பாங்க. அப்போ விக்டோரியா மகால் இல்லைன்னா வேப்பேரியில இருக்கிற எத்திராஜுலு முதலியார் இல்லம். ஸோ இதுல வந்து M C Raja, T M Nair, Panagal Raja, இந்த மாதிரி முக்கியமான தலைகள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா தேர்தல் தோல்வியை பத்தி ஆலோசனை பண்றதுக்கும் அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன அப்படிங்கறத ஆலோசனை பண்றதுக்கும் கூடுறாங்க. இதுல பாத்தீங்க அப்படின்னா இந்த முப்பது உறுப்பினர்களோட பேர் எழுதியிருக்கேன். இதுல கலந்துகிட்ட ஒரே ஒரு பெண் வந்து அலமேலு மங்கை தாயம்மாள். ஞாபகம் வச்சுக்கோங்க, இதுல கலந்துகிட்ட ஒரே ஒரு பெண் இவங்க தான். இவங்க பேர் வந்து அலமேலு மங்கை தாயம்மாள். பின்னாடி வந்து அதை பத்தி எழுதியிருப்பேன். ஓகே, இப்ப இந்த மீட்டிங்ல வந்து முப்பது பேரும் பேசுறாங்க. ஸோ வழக்கம் போல மீட்டிங்னா என்ன இருந்திருக்கும்? உன்னாலதான் நான் தோத்தேன், என்னாலதான் நீ தோத்த, நான் சரியாதான் பிரச்சாரம் பண்ணேன். இன்னைக்கு கூட்டணி கட்சிகளை வச்சு பாத்துக்கிட்டா தெரியும், நான் சரியாதான் பிரச்சாரம் பண்ணேன், அவர் பிரச்சாரத்தையே ஒத்துழைக்கல, இந்த மாதிரிலாம் நிறைய பேசிட்டாங்க. பேசிட்டு அட் the final வந்து ரெண்டு அசோசியேஷன்ஸ் வந்து கிரியேட் பண்றாங்க. இந்த ரெண்டு அசோசியேஷன் வந்து பின்னால தமிழ்நாட்டோட அரசியலோட தலையெழுத்தையே வேற மாதிரி எழுதுச்சு. ஓகேங்களா? ஒரு அசோசியேஷன் என்ன அப்படின்னா சவுத் இந்தியன் பீப்புள்ஸ் அசோசியேஷன், தென்னிந்திய மக்கள் சங்கம். இதை ஷார்ட்டா என்ன சொல்லுவோம் அப்படின்னா எஸ்ஐபிஏ அப்படின்னு சொல்லுவோம். இன்னொன்னு பாத்தீங்க அப்படின்னா சவுத் இந்தியன் லிபரல் ஃபெடரேஷன், தென்னிந்திய நல உரிமை சங்கம், இது வந்து எஸ்ஐஎல்எஃப். ஓகேங்களா? இந்த ரெண்டு அமைப்புமே இருபது நவம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறுல தான் உருவாக்கப்படுது. ஒன்று நல்லா தெரிஞ்சுக்கோங்க, two thousand twenty one group one question பேப்பர்ல இந்த ரெண்டுமே அடுத்தடுத்த கேள்வியா இருக்கும். ஓகேங்களா? பட் அந்த கேள்வியில ஆப்ஷன் தப்பா இருந்து அது வந்து நாங்க வந்து பரிசீலனைக்கு உட்படுத்துறோம் அப்படின்லாம் சொல்லியிருந்தாங்க. இந்த ரெண்டு அமைப்பு, ஒன்னு எஸ்ஐபிஏ, இன்னொன்னு வந்து எஸ்ஐஎல்எஃப். இந்த இடத்துல ஒரு அமைப்பு பார்த்தீங்க அப்படின்னா பத்திரிகைகளும் புத்தகங்களும் வெளியிடுறதுக்காக, இன்னொரு அமைப்பு பார்த்தீங்க அப்படின்னா அரசியல் இயக்கத்துக்காக. ஓகேங்களா? ஒண்ணு நல்லா தெரிஞ்சுக்கோங்க, இந்த ரெண்டு அமைப்பு நான் பின்னால் அதை விவரமா சொல்றேன். இந்த ரெண்டு அமைப்புல ஏதோ ஒரு அமைப்பு தான் ஜஸ்டிஸ் பார்ட்டியா பின்னால மாறுச்சு. ஓகேங்களா? இப்ப நீங்க வந்து இன்னைக்கு ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுல பிறக்குறீங்க, உங்களுக்கு வந்து ஏதோ ஒரு பேர் வந்து வச்சுட்டாங்க, உங்களுக்கு பிடிக்காத பேர். ஓகேங்களா? ஏதோ ஒரு பேர் வச்சுட்டாங்க, ஆஹ் குப்பை அப்படின்னு சொல்லி வச்சுட்டாங்க. நீங்க காலேஜ் போறீங்க, காலேஜ் போகும்போது ஹரீஷ் அப்படின்னு சொல்லி பேரை மாத்திடுவீங்க. இப்போ உங்களோட பர்த் சர்டிபிகேட்ல உங்களுடைய பிறந்த ஆண்டு அப்படிங்கிறது நீங்க எப்ப பிறந்தீங்களோ அதான் இருக்கும். நீங்க பேர் மாத்தின வருடத்தை நீங்க பிறந்த வருடமா சொல்ல முடியாது. அதே கணக்கு தான் நீதி கட்சிக்கும். ஸோ நீதி கட்சி எஸ்ஐஎல்எஃப் இருந்தது, சவுத் இந்தியன் லிபரல் ஃபெடரேஷனா இருந்தது. So South Indian Liberal Federation தான் நீதி கட்சியா மாறுச்சு. அப்ப நீதி கட்சி எந்த ஆண்டு உருவாக்கப்பட்டதுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு தான் சொல்லணும். நீதி கட்சியா பேர் மாற்றப்பட்டது பதினேழு, நீங்க பதினேழுன்னு போடக்கூடாது, ஏன்னா அதுக்கு தான் இந்த உதாரணமும் சொன்னேன். ஸோ நீதி கட்சி உருவாக்கப்பட்டது இருபது நவம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு. That means எஸ்ஐஎல்எஃப்னு சொல்லப்படுற சவுத் இந்தியன் லிபரல் ஃபெடரேஷன். இப்ப இந்த ரெண்டு அமைப்புகளும் உருவாக்குறாங்க. என்னைக்கு? அந்த இருபது நவம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறுல இந்த முப்பது பேரும் சேர்ந்து மீட்டிங் போடுறாங்க இல்லையா, அந்த மீட்டிங்ல வந்து இந்த ரெண்டு அமைப்புகளும் உருவாக்கப்படுது. இது ஞாபகம் வச்சுக்கோங்க, ஏன்னா இதை தான் எல்லா எக்ஸாம்லையும் மாத்தி மாத்தி கேட்பான். எந்த அமைப்பு நீதி கட்சியின் பெயர் மாற்றப்பட்டது அப்படின்னு கேட்பான், இல்லைன்னா நீதி கட்சியோட பழைய பெயர் என்ன அப்படின்னு வந்து கேட்பாங்க. ஓகேங்களா? இந்த வடிவேல் காமெடியில வரும், பாண்டி மகன் தானா நீ அப்படிம்பாரு, எங்க அப்பன் தான் பாண்டி அப்படிமா. அதே மாதிரி கதை தான் இங்கேயும் நடக்கும். ஸோ இந்த ரெண்டு பேரையுமே நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க.
ஓகே, இப்போ அமைப்புகள் வந்து உருவாகியாச்சு. ஓகேங்களா?